அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் அமுத சித்ரா. சித்தர் ஸ்ரீமகான் சுருளி சுவாமிகளின் வாழ்க்கை வரலாற்றை Thanjai Tamil Amutham சேனல் வாயிலாக பதிவிடுவதில் மிக்க மகிழ்ச்சி அடைகின்றோம். தொடர்ந்து ஒவ்வொரு ஞாயிற்றுக்கிழமைகள் தோறும் சுவாமிகளின் வரலாறு ஒளிபரப்பப்படுகிறது என்பதையும் தெரிவித்துக் கொள்கின்றோம். இந்த வாரம் சித்தர் ஸ்ரீமகான் சுருளி சுவாமிகளின் வாழ்க்கை வரலாற்றின் நான்காம் பகுதியை பார்க்க இருக்கிறோம். சென்ற வார பதிவில் தன் இயற்பெயரையே மாற்றும் அளவிற்கு ஒரு இடத்திற்கு செல்கிறார். அங்கே அருள் காட்சி அவருக்கு கிடைப்பதாக முடித்திருந்தோம். வாங்க, அந்த இடம் எது, அருள் காட்சி வழங்கியது யார் என்பதை இந்த பதிவில் தெரிந்து கொள்ளலாம். பழனி ஆண்டி தம் தவ பயணத்தில் தொடர்ந்து பயணித்து கொண்டிருந்த போது மேற்கு தொடர்ச்சி மலைக்கு வருகிறார். அங்கே கம்பம் என்ற ஊரின் அருகில் உள்ள சுருளி மலைக்கு சென்றார். அம்மலையில் சூரியனின் ஒளிக்கதிர்கள் கூட உள்ளே புக முடியாத அடர்ந்த காடாகிய தலை சுருளி என்ற பகுதியை அடைந்தார். அடர்ந்த காடு என்பதால் சிங்கம், புலி, கரடி போன்ற கொடிய விலங்குகளும் பயங்கரமான விஷ ஜந்துக்களும் வாழ்ந்தன. எதனையும் கல்லாக மாற்றக்கூடிய உதக நீர் சுனைகளும் அழகிய நீர் ஊற்றுகளும் பல்வேறு விருட்சங்களும் சந்தன மரங்களும் சில்லென்று பூத்து நிறைந்து வாசனை கமலும் சோலைகளும் ஓயாது ஓம் என்ற ஓசையுடன் விழுகின்ற அருவிகளும் சூழ்ந்த அப்பகுதியில் உள்ள குகையில் தங்கி தவத்தினை மேற்கொண்டார். அங்கிருந்த சித்தர்களும் ஈஸ்வரனின் உருவமாக திகழ்ந்த பழனியாண்டியை கண்டு தங்க வைத்து கொண்டனர். சில காலம் தலை சுருளியில் தங்கி பின்னர் அங்குள்ள கைவாசப்புடவு என்ற வனப்பகுதிக்கு வந்து அங்கு உள்ள குகையில் தங்கி தவம் மேற்கொண்டார். அங்குதான் அவருக்கு அருள் காட்சி கிடைத்தது. சிவபெருமான் பழனியாண்டிக்கு காட்சியளித்து அருள் வழங்கினார். நீண்ட காலம் சுருளிமலையில் தங்கி தவம் மேற்கொண்டு அட்டமா சித்திகளை பெற்றார். சுருளிமலையில் தங்கியிருந்த போது அங்குள்ள மக்கள் பழனியாண்டியை நன்றாக உபசரித்தனர். மலைத்தேன், திணை, கிழங்குகள் அனைத்தையும் உண்ண கொடுத்தனர். அவர்கள் அன்புடனே சுருளி சுவாமிகள் என்று அழைத்தனர். அதுவே காலப்போக்கில் பக்தர்கள் மனதில் ஆன்மீக அருள் பெறும் சுடரொளியாக திகழ்ந்தது. அவரது இயற்பெயரை மாறும் அளவிற்கு சுருளி சுவாமிகள் என்னும் திருநாமம் வழங்கலாயிற்று. இனி நாம் சுருளி சுவாமிகள் என்றே கூறலாம். சுருளி சுவாமிகள் சுருளிமலையில் தங்கியிருந்த காலத்தில் தாயார் செல்லம்மாள் இறைவனடி சேரும் அந்திம காலத்தை நெருங்கிவிட்டதை தன்னுடைய ஞான திருஷ்டியால் உணர்ந்து சுருளிமலையிலிருந்து புறப்பட்டு சென்றார். தன் தாயை கண்டு வணங்கினார். தன் மகனை கண்ட தாய் சுவாமிகளை வாழ்த்தி சிவபதம் அடைந்தார். தன் தாயாருக்கு இறுதி கடமைகளை முடித்துவிட்டு மீண்டும் சுருளிமலைக்கே சென்றார். அங்கு வழக்கம் போல தவநிலையை மேற்கொண்டார். அப்போதுதான் சுருளிமலைக்கு சுவாமிகளை தேடி மதுரையில் இருந்து சிதம்பர முதலியார் என்பவர் வந்தார். அவருக்கு என்ன பிரச்சனை, சுவாமிகள் அவருக்கு சொன்ன தீர்வு என்ன? காத்திருங்கள், அடுத்த பதிவில் காணலாம்.